அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel world of Allah. அல்லாஹுடைய பாதையில் நம்முடைய
பயணம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் லைலத்துல் கத்ர் இரவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ முதல்ல லைலத்துல் கத்ர் அழகிய இரவு என்றால் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த லைலத்துல் கத்ர் என்பது இஸ்லாமியர்களின் முக்கியமான பாக்கியமான இரவுகளில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ வருது அப்படின்னா ரமலான் மாதத்துடைய கடைசி 10 இரவுகளில் ஒன்றா இருக்கும். குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா 27வது இரவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது கடைசி 10 இரவுகளில் ஏதேனும் ஒரு இரவாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த கடைசி 10 இரவுகளில் அதிகமாக பிரார்த்தனைகளில் இஸ்லாமியர்கள் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரவை ஏன் லைலத்துல் கத்ர் என்று சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கதிர் என்ற அரபு சொல்லுக்கு முக்கியத்துவம், மகிமை, தீர்ப்பு போன்ற அர்த்தங்கள் உள்ளன. லைலத்துல் கத்ர் என்பதற்கு மகிமை மிக்க இரவு அல்லது தீர்ப்பளிக்கப்படும் இரவு என்று பொருள்படும். இந்த இரவுகளில் அல்லாஹ் தனது அடியார்களின் பக்தியையும் தௌபாவையும் ஏற்று அவர்களின் பாவங்களை மன்னிக்கின்றான். சுபஹான் அல்லாஹ். இப்படிப்பட்ட இந்த லைலத்துல் கத்ர் இரவு எப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகத்துவமான புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தின் கடைசி 10 இரவுகளில் இருக்கும். குறிப்பாக எந்தெந்த இரவு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரமலானுடைய 21வது இரவு, 23வது இரவு, 25வது இரவு, 27வது இரவு, 29வது இரவு ஆகிய இரவுகளில் இது இருக்கலாம். இந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் இந்த இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 27ஆம் இரவு அதிக வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகத்துவமான லைலத்துல் கத்ருடைய இரவில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படிப்பட்ட இரவுகளில் ஒன்றாவது நமாஸ், அதாவது தொழுகை. அதிகமாக தஹஜ்ஜத் தொழுகை, தஸ்பீ நஃபில் தொழுகை, தௌபா நஃபில் போன்ற தொழுகைகளை செய்யலாம். இரண்டாவது துவா எனப்படும் வழிபாடு பிரார்த்தனைகள். அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரிக்கைகளை வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது குர்ஆன் ஓதுதல். அதிகமாக குர்ஆனை ஓதலாம். பரவா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அதிக அதிகம் அந்த இரவுகளில் குர்ஆனை ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். நான்காவது தஸ்பீஹ் திக்ருகள், அதாவது சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற திக்ருகளை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன்.
ஐந்தாவது, தௌபா எனும் பாவ மன்னிப்பு. கடந்த கால பிழைகள், அதாவது சென்ற காலத்தில் நம்ம தெரிஞ்சு செஞ்சுருப்போம், தெரியாமலும் செஞ்சுருப்போம். அந்த பாவங்களுக்காக மனம் வருந்தி அல்லாஹ் தாலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்குதல். இந்த புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் முன்பின் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். ஆறாவதாக தர்மங்கள் செய்வது, அதாவது ஏழைகளுக்கு உதவுதல், சகோதரத்துவத்தை பேணுதல் போன்ற நல்ல செயல்கள் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் நம்மால் முடிந்தவரை ஏழை எளியோருக்கு இந்த வருடம் ரமலானில் தர்மங்கள் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இப்போ இந்த லைலத்துல் கத்ருடைய நன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா குரானில் சொல்லியிருக்கான், 97வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தில் சொல்லியிருக்கான், 1000 மாதங்களுக்கும் மேலான புண்ணியம் கிடைக்கும். எதில்? இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான்.
இரண்டாவதாக அல்லாஹ்வின் அருள், பாவமன்னிப்பு மற்றும் ஆனந்தம் பெற முடியும். மேலும் இந்த அனைத்து அருள், பாவமன்னிப்பு, ஆனந்தம் அடைய நம் எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா தௌஃபீக் தந்தருள்வானாக. ஆமீன்.
மூன்றாவது, இந்த இரவில் மனமாற்றத்துடன் துஆ செய்யும் நபர்கள் மிகவும் பாக்கியசாலிகள் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நான்காவது, மலக்குகள், அதாவது வானவர்கள் பூமிக்கு இறங்கி வந்து என்ன செய்வாங்க? நம்மளை, அதாவது அல்லாஹுடைய அடியார்களாகிய நம்மளுக்கு என்ன வழங்குவாங்கன்னா அமைதியை வழங்குவாங்க.
ஐந்து, அல்லாஹுடைய ஆசீர்வாதங்கள், அதாவது அல்லாஹுடைய அருளை பெறுறதற்கான மிகச்சிறந்த நேரமாக எது இருக்குன்னா லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது. இந்த லைலத்துல் கத்ருடைய நன்மைகளை 5 பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த ஐந்தையுமே நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓதக்கூடிய சிறப்பு துஆவை பற்றி பார்க்கலாம்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா கூறியதாவது, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிய துஆவை பற்றி பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி.
இந்த துஆவின் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புகிறவன், எனவே என்னை மன்னித்து விடு.
நாம் இந்த லைலத்துல் கத்ர் இரவு பற்றி கொஞ்சம் பார்த்துருக்கோம். மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரவு. இந்த இரவில் தொழுகை, துஆ, திக்ரு, குர்ஆன் ஓதுதல், பாவ மன்னிப்பு கேட்குதல் ஆகியவற்றில் ஈடுபடுவது மிக அவசியம். இந்த இரவை சரியாக கடைபிடித்தால் நமக்கு 1000 மாதங்கள் தகுந்த
நன்மைகள் கிடைக்கும்.
அப்படிப்பட்ட அனைத்து நன்மைகளையும் நாமும் பெற்று நம்மை சார்ந்தவர்களுக்காகவும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவிடம் நாம் துவா செய்வதோடு அனைவருக்காகவும் துவா செய்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.